வணக்கம். இன்னைக்கு தேதி 27 8ஆம் மாதம் 24, மணி வந்துட்டு 2:30. பொலிவியா யூமின்ற இடத்துல வந்துட்டு உப்பு திடல்ல இருக்கிறேன். இந்த தொப்பியை போட்டான்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இந்த தொப்பி எப்பொழுதும் என்னுடைய மாமனார் வந்து எப்பொழுதும் போட்டிருப்பாரு. அவருடைய பேர் வந்து காலஞ்சென்ற உயர் திரு கெங்கை பிள்ளை அவர்கள். அவர் இறந்துட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, தம்பி, நம்ம கையில அஞ்சு காசு இல்லைன்னா தம்பி, கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காதுப்பா. அதனால நம்ம ஆம்பளை ஆம்பளையா நடந்துக்கணும். நம்ம வந்து அவங்கள தான் நம்ம காப்பாற்றணும். அதனால நம்ம கையில எந்த நேரமும் நம்ம காசு வச்சிருக்கணும் தம்பி. இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காதுப்பா அப்படின்னு அவர் சொன்னார். அதனால இந்த தொப்பி போட ஞாபகம் வந்துச்சு. திருமணமான ஆண்கள் வந்து இது நல்லதா இருந்தா எடுத்துக்கங்க. என் மனசுல அவர் ஞாபகம் வந்துச்சு, அதனால அவர் சொன்ன இதை சொன்னேன். எத்தனை ஆண்களுக்கு பொருந்துமோ எனக்கு தெரியாது, ஆனா நல்லதா இருந்தா எடுத்துங்களேன். Okay, bye.